திமுக அவங்க திருவண்ணாமலையில நடத்தின பொதுக்குழு கூட்டத்துல விலைவாசி எல்லாத்தையுமே நீங்க இஷ்டத்துக்கு பயங்கரமா ஏத்தி விட்டுட்டு நீங்க தர அந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு எங்களால வாழ முடியல அப்படின்னு ஒரு மூதாட்டி சரமாரியாக திமுக அமைச்சரை பார்த்து நாக்கு பிடிங்கிற மாதிரியான கேள்வியை கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு பதில் சொல்ல முடியாம அந்த அமைச்சர் மேடையிலேயே திக்குமுக்கு ஆடி போயிருக்காரு. இந்த வீடியோ தற்போது பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பிச்சை காசு.
சார், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா பத்து பவுன்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் மதிப்பேங்க.
சார், அப்படி கிடையாது. ஏழைப்பட்டவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களாம் எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர் மாலதி.
திரு
மாலதி.
மாலதி. மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா?
வருது.
ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு?
ஆ, வருது. ஒரு சிப்ப அரிசி எடுத்து போடு.
வருஷத்துக்கு எவ்வளவு?
மாசத்துக்கு சின்ன அரிசி தான்.
வருஷத்துக்கு எவ்வளவு? பன்னெண்டாயிரம். நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க?
மொத்த வேலையும் செய்வேன்.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாள் முந்நூறு ரூபாய்.
ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா. முப்பது நாளைக்கு எவ்வளவு? ஒன்பதாயிரம் ரூபா. ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா ஆயிரம் ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாக்க ஆயிரம் ரூபாய் வருதா?
வருது.
ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு?
ஆ, வருது. ஒரு சிப்ப அரிசி எடுத்து போடு.
வருஷத்துக்கு எவ்வளவு?
மாசத்துக்கு சின்ன அரிசி தான்.
வருஷத்துக்கு எவ்வளவு? பன்னெண்டாயிரம். நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க?
மொத்த வேலையும் செய்வேன்.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாள் முந்நூறு ரூபாய்.
ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா. முப்பது நாளைக்கு எவ்வளவு? ஒன்பதாயிரம் ரூபா. ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா ஆயிரம் ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு.